ஹாய் காய்ஸ், நான் உங்கள் குருவண்ணா. தற்பொழுது இந்த சுட்டி வீடியோடாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் ஒரு காலத்திலே வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலில் நின்றேன். அந்த நேரம் வந்து கொரோனா நேரம் என்றபடியால் இந்த பரப்புரையை வந்து நான் ஒரு இடம் நிகழ்த்தவில்லை. இவர்கள் என்ன செஞ்சு போட்டான் என்றால், இந்த ஒவ்வொருவருக்கும் வந்து சின்னம் கொடுப்பார்கள். இப்போ சுயேட்சை நின்ற என்ன, கட்சி நின்ற என்ன, ஒவ்வொருவருக்கும் சின்னம் இருக்குது, உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி எனக்கு சின்னம் தந்திருந்தார், ஊசி நூல் சின்னம் தந்திருந்தார்கள். இப்போ இந்தியாவில் தேர்தல் நடக்குன்னு தெரியும். நான் இப்போ என்னுடைய சில இந்த விஷயத்தை சொல்லி போட்டு சீமான் சாருக்காகவும் சில வரிகள் சொல்வதற்கு தயாராக இருக்கின்றேன். அப்போ எனக்கு இங்கே தந்து போட்டார்கள், இந்த ஊசி நூல் சின்னம் தந்து போட்டார்கள். தந்த என்ன வரைய தலைகளை ஒட்டி வச்சுக்கானுங்கள். நான் என் வீட்டில் இருக்க சொந்த பிரிண்டரில் எனக்கு என்னுடைய நான் சீனியர் தேசத்தில் படித்தபடியால் அப்போ என்னோடய ஃப்ரெண்டாக இருந்த பொடியன், சரி குரு நான் உனக்கு ஃப்ரீயாக இருக்கிறதுல அவனும் டாக்டராக இருக்கிறான். அப்போ அவன் சொன்னான், சரி குரு நீ கொஞ்சம் பிஸியாக இருப்ப, நீ உன்ட்ட வேலையை செய்யணும். அப்போ நான் ஃப்ரீயாக இருக்க நேரத்தில் நான் இந்த போஸ்டர் டிசைன் பண்ணி தரேன்னு சொல்லி தன்னால் ஏழுமான பிக்சரை மட்டும் அனுப்பிவிடு சரின்னு சொல்லி அந்த போஸ்டர் வந்து நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் என்ன பிரச்சனை என்றால் தலைகீழாக அந்த சின்ன எனக்கு தரப்பட்டு விட்டுட்டு இப்போ நானும் கொஞ்சம் பிரிண்ட் அடிச்சிட்டேன். கொரோனா காலம் போலீஸ்காரன் துரத்துறான், பாஸ் இல்லாத துரத்துறான், அடிக்கிறான். அப்போ இந்த பிரச்சனை எல்லாம் வந்து இந்த தேர்தல் காலகட்டத்திலே இருந்துச்சு. இது அப்போ ஒரு பரப்புரையில் வந்து 10 பேர் இருந்து கேட்குறான். அந்த 10 பேருக்கு நான் சொல்லி என்னத்தை காண்றது? அப்போ என்னுடைய யூடியூப் சேனலும் வந்து பெரிய அளவில் இல்லை. அப்போ எனக்குள்ள யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைபர் வந்து நான் நினைக்கிறேன் ஒரு 50 பேரும் வராது. அப்போ அப்படி இருந்த ஒரு சிறிய யூடியூப் சேனலாக என்னுடையது. நான் இப்போ கொஞ்சம் சில பேர்ட்ட வீடியோவை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு வரேன். சரி, இப்போ சீமானண்ணாக்காக நான் இந்த வீடியோவோட போயிருக்கிறேன். இப்போ நானும் என்னுடைய வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இங்கே இப்போ பார்த்தீங்கன்னா நான் வாழை நட்டிருக்கிறேன், மரவள்ளி நட்டிருக்கேன், பப்பாசி நட்டிருக்கிறேன். சரிதானே? ஏரிவைகள் தேவை, அது வந்து உங்களோட சாப்பாடு தேவைக்குன்னு சொல்லி நாங்கள் நட்டு வச்சுருக்கோம். இந்த மலை வளங்கள் தேவை, மலையன் தேவை. ஒரு ஆறு உற்பத்தி ஆவதற்கு அது நீங்கள் படித்திருப்பீர்கள் விஞ்ஞானத்தில் என்ன, இங்கே இந்த ஆவியாக போகிற நீர் என்ன செய்யுது, ஏதோ ஒன்றில் படுகுது, உயரமான இடத்துல பட்டோன்னு என்ன செய்யும், ஒடுங்கும். அப்போ என்ன செய்யும், அந்த ஒடுங்குன்ற பொழுது, அந்த நீர்த்துளிகள் ஒடுங்குன்ற பொழுது நீங்கள் பார்த்திருப்பீர்கள், அது ஆறாக வரும். நீங்கள் என்ன செஞ்சிருப்பீர்கள்? சரி, இதை தெளிவாக நான் உங்களுக்கு விளங்கப்படுத்துறதுக்கு நீங்கள் ஏதோ ஒன்று சமைச்சிருப்பீர்கள், சரிதானே? கீழே சூடு காட்டியிருப்பீர்கள். சூடு காட்ட என்ன செய்யுது? தண்ணியெல்லாம் விட்டோடனே ஒரு மூடியை மூடி வைக்குங்க. மூடியை மூடி வைக்கின்ற பொழுது அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீராவி போய் பட்டிருக்கும் இல்லையே? ஆமாம் இல்லையே? அதே மாதிரி தான் இந்த மழை பெய்கிற செயல்முறை கூட, சரிதானே? இப்போ நாங்கள் மரங்களை நடாட்ட என்ன நடக்கும்? அடுத்தது இந்த மண்ணரிப்பு வருகிறது. இப்போ மண் என்ன செய்யும்? அரிச்சு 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 ஒரு காலத்தில் அந்த இடம் இல்லாமல் போய்விடும். அந்த தரையில் ஒரு மேடாக இருந்த நிலம் பதிஞ்சு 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 பள்ளமாக அல்லது இல்லாமலே போய்விடும், சரிதானே? குமரி கண்டத்துக்கு நேர்ந்த பிரச்சனை என்னென்றால் அது கொஞ்சம் அந்த தாழ்வாக இருந்த கண்டம் என்று சொல்கிறார்கள். அப்போ தாழ்வாக இருந்த கண்டத்திலே எவனாவது மண் எடுப்பானா? இன்னும் தாளத்துக்கு போடும் இல்லையா? இப்படித்தான் ஒரு பெரிய கண்டத்தை அழித்து வச்சிருக்கிறார்கள். ஆகவே உங்களுக்கு சொல்ல வருகின்ற விளக்கம் என்னென்றால், மலைகள் இருக்கும், கல்குவாரின்னா அந்த கல்லுகள் அந்த மலையை ஒட்டி எடுத்து கொண்டு போகிற இடம் உங்களுக்கு தெரியும். அப்போ நீங்கள் இவ்வாறு கல்லுகளை நீங்கள் எடுத்துக்கொண்டு போகின்ற பொழுது மழை பெய்கின்றது. வருகிற மழை தண்ணியை தடுக்கவும் ஒரு இடம் வேணும். அது மலை இந்த வேலையை செய்யுது. மற்றது தண்ணி கூடி கூடி கொண்டு வருது. அப்போ எங்கே நிற்பீர்கள்? கீழே நிற்பீங்களா? இல்லை. இங்கே ஒரு இடம் இருக்கின்ற என்ன செய்யும்? உயரமான இடம் என்றால் அதை நோக்கி ஏறுவீர்கள், உங்களுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக. ஓமோ இல்லையே? இப்போ மழை வருது, இப்போ என் வீடு இருக்குது, என் வீட்டுக்கு மேலால் தண்ணி நிற்கின்ற நீங்கள் எங்கே நிற்பியல்? கூரையில் நிற்பியல். வடிவாக விளங்கிக் கொள்ளுங்கள், சரியா? அதுபோல தான் இந்த மலையும் எங்களுக்கு உதவி புரிகின்றது. ஓமோ இல்லையா? இந்த மலைகளை நீங்கள் பார்த்தால் மரம் வளரும், புல் வளரும், கொஞ்சம் அதில் கொஞ்சம் மண்ணுகளை போட்டுவிட்டா என்ன வளரும்? நெல் வளரும், வேறு வேறு கன்றுகள் வளரும். ஓமா இல்லையா? வளர்கின்றது. ஆகவே நாங்கள் இந்த மலை வளத்தை பாதுகாக்கின்ற பொழுது மரங்கள் பாதுகாக்கப்படுகிறது. மற்ற இந்த என்னது இந்த விலங்குகளுக்கு ஒரு தங்குமிடமாக இருக்கின்றது. குருவிகள் கூடு கட்டு தண்டவாள சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் அதை அழிச்ச உடனே என்ன நடக்கின்றால் குருவி எங்கே வரும்? டவுனுக்கு வரும். வருமா இல்லையா? இவ்வாறு வருகின்ற பொழுது என்ன நடக்கின்ற, அதில் தண்ணி வேணும். நாங்கள் தண்ணி வைக்கிறோமா? இல்லை. இப்போ கோடை காலம், மேலே வெயில் காலம், ஒரு சின்ன ஒரு குவளை ஒன்றில் நீங்கள் தண்ணியில் வைக்கிற பொழுது இந்த பறந்து வர குருவி என்ன செய்யும்? அதை குடிச்சு போட்டு பறக்கும். அது இங்கே ஒரு இடத்துல போய் சின்ன சின்ன விதை சாப்பிட்ருக்கும். இந்த ஜாம் பழம், அது கண்ணு தெரிய விதையை இப்போ சாப்பிட்டு என்ன செய்யும்? அந்த விதை போக போகுது. அது எங்கே போக போகுது? அந்த இறப்பைக்கு போய் அப்படியே போய் புறமரமாக என்ன செய்யும்? கழிச்சு விட்டோம்னு என்ன செய்யும்? அது மீண்டும் முளை வந்து அது என்ன செய்யுது? எதிர்டத்தில் முளைக்குது. ஓமோ இல்லையா? அப்போ அதுவும் இந்த மரத்தை நடுகின்ற வேலையை செய்கின்றது, மறைமுகமாக, நேரடியாக இல்லாமல். இதே போன்று சில விதைகள், இந்த பெரிய சொண்டுள்ள விதைகள் பறவைகள் இருக்குத்தானே, இது என்ன செய்யும்? தாங்கள் திண்டு கொண்டு என்ன செய்யும்? இந்த விதை ஒட்டின விதை எடுக்கையிலாட பிரட்டும் சுண்டல் நீங்கள் பார்த்துருப்பீர்கள். அப்போ அந்த இடத்திலே மரம் முளைக்கிறதா இல்லையா? முளைக்கின்றது.
மற்ற விலங்குகளும் அதே வேலை செய்யுது. குரங்கு என்ன செய்யும்? ஒரு மாம்பழத்தை சாப்பிடுது, சாப்பிட்டு என்ன செய்யும்? அந்த விதையை தூக்கி எறிஞ்சு விடுவேன். ஒரு காட்டுகளில் எறிஞ்சு விட்டேன்னு அது முளைக்குது. உண்மை இல்லையே, முளைக்குது. மனுஷன் என்ன செய்கிறோம்? சாப்பிட்றோம் ஒரு பழத்தை, அது விதை மண்ணில் தாக்கின்ற பொழுது மரமாக வருகிறது. 8 10 வருஷம் போனாலும் இது மரமாக வருகின்றது. இப்போ நான் உங்களுக்கு உதாரணத்துக்கு ஒரு கதை சொல்லுகிறேன், சரிதானே? சரி, இப்போ இது நான் இந்த ஷர்ட் போட்டிருக்கேன், ஒரு நாள் போட்டிருக்கேன், மணந்து பார்க்குறேன், வாசம் ஒன்றும் வரையில, ஒரு கெட்ட வாடை ஒன்றும் வரையில. இரண்டாம் நாள் பெருசாக அவ்வளோ தெரியல, மூன்றாம் நாள் வெள்ளி ஒரு மணம் பெறுகின்ற, நாலாம் நாள் இதை விட கூடுது, அஞ்சாம் நாள் துவைக்கிறேன். அப்போ என்ன செய்கிறேன்? நான் ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுகின்றேன். அதாவது என்னுடைய ஷர்ட், இப்போ நான் போட்டிருக்கேன், ஒரு ஷர்ட் போட்டிருக்கேன், இந்த ஷர்ட்டை கலட்டுறேன், இன்னொரு ஷர்ட் பாவிக்கிறேன். ஆமாம் இல்லையா? பாவிக்கிறேன். அல்லாட்ட என்ன செய்கிறேன்? இந்த ஷர்ட்டை நான் துவைச்சி சவுக்காரமோ என்னத்தாலே துவைச்சி வெயிலில் காய வச்சு திருப்பி பாவிக்கிறேன். அப்போ இப்படி ஒரு மாற்றத்தை நான் செய்கிறேன். சிறு மாற்றம் ஒன்று வருகின்ற பொழுது இதை நாங்கள் அடிப்படை மாற்றம் என்போம், ஃபண்டமெண்டல் சேஞ்ச். சரிதானே? சிறிய மாற்றம் ஒன்று இருக்குது, அதை ஏதாண்ட செஞ்சு திருப்பி அதுக்கு வர பண்ணுறோம். இல்லாட்டில் பூசொன்று எடுத்து போடுகிறோம். இந்த ரெண்டு நிகழ்ச்சி நாங்கள் செய்கின்றோம். சரியா? இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குற கேள்வி என்னென்றால், ஒரு ஷர்ட் இருக்குது, இப்போ நான் இந்த ஷர்ட் வச்சிருக்கிறேன், ஒரு மாதமாக பாவிக்கிறேன், 2 மாதமாக பாவிக்கிறேன், ஒரு வருஷத்தில் என்ன செய்யும்? சில கைக்கு வீயும், ஒரு கத்தைப்பம் என்ன ரைட் தைச்சாச்சு. இதே நீங்கள் 5 வருஷம் தொடர்ந்து பாய்ப்பீங்களா? முதலாக கேள்வி, துவைக்காம பாய்ப்பீங்களா? உங்களால் வாழ்நாளில் முடியாது. இப்போ அந்த பக்கத்து தெரு கூட வர முடியாத நிலைமையில் இருக்கின்றது. இப்போ இலங்கையை பொறுத்தவரை இந்த பிரதேச இது 12 அடியில் இருக்கணும், இத்தனை அடியில் இருந்து தான் நாங்கள் ரோட் போடுவோம்னு சொல்லி இந்த ரோட்டை போடுகிறார்கள். ஆனால் பருத்துறையில் பார்த்தால் 6 அடி ரோட், 8 அடி ரோட், 10 அடி ரோட்டில் சீமெந்தால் போட்டிருக்காங்களோ இல்லையே? அந்த பிரதேசத்தை நல்ல செஞ்சிருக்கிறார்கள். ஏன்? ஒரு நல்லவனை தேர்ந்தெடுத்தபடியால். ஆகவே இங்கும் அதே மாதிரி ஒரு மாற்றம் பெற வேண்டும். நானும் எலெக்ஷன் பார்த்து களைச்சி போனேன். களைச்சண்டு இல்லை. இப்போ நான் இந்த எலெக்ஷனுக்குரிய காட்டு நான் தான் கொண்டு போனேன். பிறகு என்னுடைய அப்பா கொண்டு போனார், அம்மா கொண்டு போனாங்க. பிறகு நான் எலெக்ஷனில் யாரை விட்டுருந்தேனோ அவர்கள் கொண்டு போனார்கள் தங்களுடைய வேலைக்காக. நானும் போய் அவருடன் கார்டு கொடுக்க போயிருந்தேன். நேரங்கள் உண்மையிலே கொரோனா டைம், மேடையில் பேச்சில்லை. இப்போ நாங்கள் என்னத்தை பேச வருகின்றோம் என்று தெரியாது. ஆகவே நான் இந்த 2024இல் பங்கு பெற்ற இதில் நான் இல்லை. 2028இல் சில வேளையில் சந்தர்ப்பம் கிடைத்தால் பங்கு பெற்றுவதாக இருக்கின்றேன். ஆனால் இந்த இதுகளை மாற்றுவதற்கு ஆட்களும் இல்லை. உங்களுக்கு சீமான் அவர்கள் இந்த குருவி குஞ்செல்லாம் வடிவாக சொல்கிறார் இந்த தேர்தலில் இவைகளை பாதுகாக்கணும், மலைகளை பாதுகாக்கணும்னு சொல்லி நல்ல நல்ல அறிவுறுத்தலை செய்கிறார். இதை விட்டுட்டு அவருக்கு ட்ரோல் வீடியோ போடுறதும், என்னது என்ன வீடியோ மீமி போட்டு திரிகிறதும், நீங்களே யோசிச்சு பாருங்க. ஒரு ஆள் சொல்கிறார் 1000 ரூபா தாரேன், நான் கொடுத்த 1000 ரூபாவில் அந்த கட்சிக்காரர் சொல்கிறேன், யார் என்ன சொல்ல விரும்பவில்லை. அப்போ நான் 1000 ரூபா கொடுத்தேன். அதில் அக்கா நீங்கள் என்ன க்ரீம் போட்டுறீங்களா, ஃபேர் அண்ட் லவ்லி போட்டுறீங்களா, உங்களோட முகம் அழகாக இருக்கா, ஃபேர் அண்ட் லவ்லி போட்டீங்களா என்றார். ஒரு தம்பி நீ யோசிச்சுப்பார், இந்த 1000 ரூபா தான் உங்கள் அக்கா பேரெல்லாம் ஒளி விடணும், உங்கள் தங்கச்சி பேரெல்லாம் ஒளி விடணுமா, இல்லாட்டில் ஏதாவது சோப்பு போட்டு அவர்கள் தங்களை முக அழகாக வைத்துக் கொள்ளணுமா? இதே போல் ஒரு மனுஷி வந்து, ஐயா நீங்கள் சீலதாரிங்கள்ட்டு கேட்டுச்சுது. இல்லையே நான் இந்த துவாய் துண்டை கலட்டி கொடுக்குறேன், அந்த தோல் மூட்டு போட்டிருக்காரு தானே அதை கலட்டி கொடுக்குறேன், இதை வச்சுக்கொள்ளுங்க அப்படின்ட்டு. அப்போ அந்த மனுஷி என்ன யோசிக்க, இவ்வளோ மானம் கட்டு வேலை ஒருத்தன் பேசுகிறான்னு சொல்லி கஷ்டப்பட்டு சினமன்றபடி தானே கேட்குது. அதுகிட்ட ஒரு சீலை வேண்டக்கூடிய அளவு காசு இருந்தால் அந்த மனுஷி வாயால் கேட்குமா? இல்லை தானே. நாங்கள் மனிதரை மனிதராக மதிப்போம். இவ்வாறு கொஞ்சமாவது மனிதராக மதிக்கின்ற கட்சி ஒன்றா என்னை பொறுத்த மட்டில் நாம் தமிழர் கட்சி ஒன்றான இயங்கிக் கொண்டிருக்கிறது. இவன் அவனை சாட்டுவதும் அவன் இவனை சாட்டுவதும். ஆக இந்திய தேசம் ஒன்று பார்த்தா ஒன்று பாரதிய ஜனதா, மற்றது என்னது இந்த காங்கிரஸு, இங்கே பார்த்தால் அதிமுக திமுக, இப்படியே மாறி மாறியே போட்டு கொண்டிருங்கோ. ஒருத்தர் என்ன சொல்ல வாரான்னு வடிவாக கேளுங்கள். மேடையில் தேர்தல் பிரச்சாரம் செய்கிறார்கள், அவர் என்ன சொல்ல வருகிறார் என்று தெளிவாக கேளுங்கள். நாங்கள் தெளிவாக கேட்கின்ற பொழுது அதிலிருந்து சில முடிவுகளை அறிந்து கொள்ளலாம். இவர் இதை பற்றி கதைக்கிறார் என்று, இவர் வந்தால் ஒரு பிரயோசனம் இருக்குமான்னு சொல்லி.
இப்போ அணு உலை திட்டம் வந்தது. அதான் நீங்கள் இந்த ஹிரோசிமா நாகசாகி இருக்கிறது அணுக்குண்டால் அந்த நாடு, அந்த தேசம், அந்த பிரதேசம், ஜப்பான் நாட்டில் உள்ள அந்த பிரதேசம் இன்றும் புல்லு பூண்டுகள் முளைக்காமல் அந்த பிரதேசத்தை சுற்றி வாழ்கின்ற இடத்தில் குழந்தைகள் அங்கவீனமாக பிறக்கிறார்கள். இது வருத்தத்துக்குரிய விஷயம் ஒழிய சிரிப்பதற்குரிய விஷயம் இல்லை. ஆகவே இந்த ஏப்ரல் 19ஆம் தேதி வருகின்ற தேர்தலில் எம்மருமை தமிழ் மக்களே சிந்தித்து வாக்களிப்போம். யாருக்கு மைக் போடுவது? யாருக்கு வாக்கு போடுவது? எனக்கு மைக் கண்டு தான் வருது. அப்போ உங்களுக்கு விளங்கியிருக்கணும் இல்லையா? எதுக்கு வாக்கு போட சொல்லி என்னுடைய வாய் ஓட்டோமேட்டிக்காக சொல்லுது. விளங்கிச்சா? இப்போ நான் சொல்ல வர விஷயம் ஓட்டோமேட்டிக்காக விளங்கிச்சா? எதுக்கு வாக்கு போடணும்னு சொல்லி சரஸ்வதி அம்மன், வராகி அம்மன் அவர்களே என்னுடைய வாயை இவ்வாறு நாக்கை சுழட்டி இப்படி என்றுல மாற்றி சொல்ல வச்சாங்களா இல்லையா? அங்கே தான் நிற்கிது இந்த நான் தமிழரும். ஆகவே எமது தமிழ் பிள்ளைகளாகிய நீங்கள் எதிர்கால சிந்தனை சிற்பிகளே, எதிர்கால முத்துகளை, பவளங்களை, ரத்தினங்களை, இன்னும் இதெல்லாம் சொல்லிக் கொண்டு போகலாம். உங்களுக்கு இந்த அண்ணன் சொல்லிக் கொள்வது.